ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கடையில் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி அந்த இலையை பூரா ஆஞ்சிட்டு காம்பை பூரா நம்ம மாடி தோட்டத்தில் நட்டு வச்சுருந்தோம். இப்போ தொடர்ந்து ஒரு 10 நாள் நம்ம ஊரில் மழை பெஞ்சதுனால அந்த மழைக்கு அதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக தழைஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் தள தளன்னு தழைஞ்சு வந்த ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி கீரையை பிடுங்கி இன்றைக்கி நம்ம வீட்டில் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த ஃப்ரெஷ்ஷான கீரையை பிடுங்கி நம்ம இதில் வந்து கீரை பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த கீரை பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கீரையை பூரா ஆஞ்சிட்டு இந்த கீரையை வச்சு கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்படி தாங்க கடையில் வாங்கிட்டு வந்த கீரையை இலையில பூரா ஆஞ்சிட்டு அந்த காம்புகளை பூரா நான் நட்டு வச்சேன். அந்த நட்டு வச்சது மூலமாக வந்த கீரை தான் இப்போ இந்த கீரை. இந்த கீரைகளையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இலையில பூரா ஆஞ்சிட்டு இந்த காம்புகளை பூரா நம்ம மாடி தோட்டத்தில் போய் நட்டு வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கீரையில் பூரா ஆஞ்சு எடுத்தாச்சு. இந்த காம்புகளை பூரா நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், சின்ன சின்ன வேர்களாக இருக்கும். இந்த தடிமனாக இருக்க அந்த காம்புகளை பூரா எடுத்து வச்சுட்டோம்னா
நம்ம மொட்டை மாடி தோட்டத்தில் போய் இதை பூரா நட்டு வச்சிடலாம். மறுபடியும் கீரை தழைஞ்சு வரும். அந்த கீரையை பிடுங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரையை பூரா நம்ம ஆஞ்சு வச்சாச்சு. இந்த கீரையில் தண்ணியை ஊற்றி அலசிட்டு நம்ம கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியை ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற்றி ஊற வச்சுருக்கோம். பருப்பு ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து இந்த கடாயில் ஊற்றிக்கலாம். பருப்பை வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு பருப்பு போட்டு பொரியல் பண்ணோம்னா இந்த கீரை பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த கீரையில் பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிட விருப்பம் இருந்தால் பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி வெறும் கீரை பொரியல் செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ பருப்பு போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த பருப்பு வேகட்டும். 5 நிமிஷம் கழிச்சு மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பு வந்து ஒரு பாதி வேக்காடு வெந்திருக்கும். இந்த பாசி பருப்பு வந்து ரொம்ப வேக விடாமல் பாதி வேக்காடு வெந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாசி பருப்பு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அலசி வச்சிருந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். கீரை இந்த கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தட்டு வச்சு மூடி வைக்க வேண்டாம். ஓப்பனில் வச்சதே இந்த கீரையை வந்து வேக வைக்கணும். இப்போ இந்த கீரையை ஒரு கரண்டியை வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். கீரை வேக வைக்கிறப்ப எப்பயுமே ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு கீரையை வேக வைக்கணும். கீரை பருப்பு கூட சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். 5 நிமிஷத்தில் கீரை சீக்கிரமாக வெந்துடும்.
இந்த பொன்னாங்கண்ணி கீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கிது. கண் பார்வைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ பாருங்கள், பருப்பு கூட போட்ட பொன்னாங்கண்ணி கீரை 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துருச்சு. இப்போ இந்த வெந்த கீரையை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த கடாயை கழுவிட்டு இந்த கடாயிலேயே நம்ம இந்த கீரைக்கு தாளிச்சுக்கலாம். இந்த கீரை தாளிக்கிறதுக்கு சமையல் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி எண்ணெய் காஞ்சது கடுகு பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட கடுகு பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்து நீள வாழை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு பொரியல் பண்ணலாம், கீரை கடையல் பண்ணலாம், பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் வைக்கலாம், பொன்னாங்கண்ணி கீரை புளிக்குழம்பு வைக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு விதவிதமான ரெசிபிஸ்கள் செய்யலாம்.
எண்ணெயில் போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரை வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம்.
கீரை இது கூட சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கடையில் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா அந்த கீரையில் பூரா ஆஞ்சு எடுத்துட்டு அந்த காம்புகளை பூரா ஒரு மண் தொட்டி இருந்துச்சுன்னா அந்த மண் தொட்டியில் ஊண்டி வச்சுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டே வாங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக தழைஞ்சு வரும். இப்போ பாருங்கள், கீரையை 2 நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். கீரைக்கு லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு தேங்காய் துருவல் போட்டு வதக்கி சாப்பிட்டோம்னா கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி கீரை பிடுங்கி நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.